செவ்வாய் தோஷம், இது ஒரு அமானுஷ்ய கதை. முருகம்பட்டிக்கு லோக்கல் பண்டு ஆஸ்பத்திரி தான் உண்டு. அதாவது சின்ன காய்ச்சல், தலைவலி, கை கால் உளைச்சல், வெட்டுக்காயம் அல்லது வேனல் கட்டி இவைகளை மட்டிலுமே குணப்படுத்துவதற்கான வசதி அமைந்தது. கிராமவாசிகள் திடமான தேசமுள்ளவர்களாதலால் பட்டணத்துக்காரர்களைப் போல் நாகரிகமான வியாதிகளை பெறுவதில்லை. கொய்னா புடுஃபோ மாத்திரம் மத்திய சர்க்காரின் மலேரியா எதிர்ப்பு முயற்சியால் கிராமவாசிகளிடையே இலவச விநியோகத்திற்காக வேண்டிய மட்டிலும் உண்டு. டாக்டர் வீரபத்ரன் பிள்ளை எல்எம்பி அந்த பிரதேசத்தின் தேக சௌக்கியத்திற்கு பொறுப்பாளி அல்ல என்றாலும் கிராமவாசிகள் வருவித்து கொள்ளக்கூடிய வியாதிகளை தடுக்க முயற்சி செய்யும் பாத்தியத்தை அவருக்கு உண்டு. கைராசிக்காரர் என்ற அக்கிராமவாசிகள் பட்டம் அவருடைய வைத்திய கௌரவத்திற்கு பின்னொலியாக இருந்து வந்தது. அவருடைய வைத்தியம் தெரிந்த வியாதிகளுக்கு ராஜபாதை. அவருக்கு சிறிது சந்தேகம் தோன்றிவிட்டாலும் போதும், சாதாரணமானதானாலும் வியாதிஸ்தனை நூறு சதாவிகிதம் பயமூட்டையுடன் வண்டி கட்டி ஜில்லா ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிவிடுவார். கம்பவுண்டர் வெங்கடசாமி நாயுடு அப்படி இல்லை. அவருடைய ஞானம் இரண்டு களஞ்சியங்களில் இருந்தது. ஒன்று யூனியன் ஜாக் கொடி போட்ட டாக்டர் பிள்ளை அவர்களின் கைக்குள் அடங்கிய சீமை சிகிச்சை. இன்னொன்று எண்ணற்ற ஓலைச்சுவடியிலிருந்து திரட்டப்பட்ட மூலிகை சாஸ்திரம். வியாதிஸ்தனை குணப்படுத்துவதை விட குறிப்பிட்ட முறையில் தன்மையை பரிசீலனை செய்வதில் நெஞ்சழுத்தம் உடையவர். ஆயுர்வேத சாஸ்திரத்தில் ஏற்பட்ட அபார பிரேமையின் விளைவே அவருடைய இந்த நெஞ்சழுத்தத்திற்கு காரணம் என்று சொல்ல வேண்டும். முருகப்பட்டி ஆஸ்பத்திரியில் பெரும்பான்மையான நாட்களில் குழந்தைகளுக்கு பேதி மருந்து அல்லது மலச்சிக்கலால் ஏற்பட்ட காய்ச்சலுக்கு மருந்து இவை தயாரிப்பதிலேயே காலம் கழிந்துவிடும். அதனால் பிணமறுக்கும் கிடங்கின் பூட்டு துருப்பிடித்து சிக்கி கிடப்பதில் ஆச்சரியமில்லை. கிடங்கு ஆஸ்பத்திரி கம்பவுண்டின் கீழ்கொடி மூலையில் இருக்கிறது. அன்று ராத்திரி பத்து மணிக்கு சுமாருக்கு ஆஸ்பத்திரி தோட்டியான ராக்கன் வந்து எசமானிடம் கோயிலூரிலிருந்து பணம் ஒன்று வந்திருப்பதாக செய்தி அறிவித்து சாவியை வாங்கி கொண்டு போய் திறக்க கஷ்டப்பட்டான். முடியாமற் போகவே பூட்டை திறக்க டாக்டர் அம்மாளிடம் எண்ணெய் வேறு வாங்கிச் செல்ல வேண்டியதாக இருந்தது. கோயிலூர் கிமு அந்த வட்டாரத்தில் ரவுண்டு வரும் ஏட்டு கந்தசாமி பிள்ளை எல்லோரும் அந்த கேஸை எடுத்து வந்திருந்தார்கள். கேஸ் கோயிலூர் பள்ளனுடைய பிரேதம். அவர்கள் சொன்ன விவரம்தான் விசித்திரமாக இருந்தது. அது வைத்திய சாஸ்திரத்துக்கு அதீதமானது. இரத்த காட்டேரி அடித்து விட்டதால் அந்த பள்ளன் மாண்டு போனதாக கூறப்படுகிறது. இபி கோவில் பேய் அடிப்பதற்கு தனி பிரிவு இல்லை என்பதை தெரிந்து கொண்டிருந்தும் ஏட்டுப்பிள்ளை கூட வெட்டியான் குற்றை நம்பி ஆமோதிக்கிறார். டாக்டர் வீரபத்ர பிள்ளைக்கு பிரேத பரிசோதனையெல்லாம் வைத்திய கலாசாலையில் முதல் இரண்டு வருடங்களில் கற்றுக்கொள்வதற்காக அனாதை பிரேதங்களை அறுத்து பார்த்ததோடு முடிவடைந்து விட்டது. பட்டிக்குள் சரணாகதி அடைந்த பிறகு அவருக்கு இதுவரை பிரேத பரிசோதனை உத்தியோகம் ஏற்பட்டது கிடையாது. அப்படிப்பட்டவருக்கு இது மாதிரி விதிவிலக்கான ஒரு கேஸ் சம்பவித்து ஊர்க்காரர்கள் பொதுப்பலகையில் செய்த குற்றத்தை மறைப்பதற்கு செய்யப்படும் ஒரு முட்டாள்தனமான முயற்சியோ என்று நினைத்தார். கம்பவுண்டர் நாயுடுக்கு ஆள் அனுப்பிவிட்டு, யாருடாது என்ற அதட்டலுடன் பாதக்குரடு சரல்களில் கிரிச்சிட அவர் பிரேத கிடங்குக்கு சென்றார். இவரை கண்டதும் ஏட்டு கந்தசாமி பிள்ளை போலீஸ் சலாம் செய்து தமது கேஸ் புத்தகத்தை நீட்டி கையெழுத்து வாங்கி கொண்டு விலகி நின்றார். என்ன கந்தசாமி பிள்ளை, பைய கதை விடுறானே என்று சிரித்தார் டாக்டர். பேய் பிசாசு இல்லை என்று சொல்ல முடியுமா என்றார் கந்தசாமி பிள்ளை. பயந்தான் பேய், ரிப்போர்ட்டில் பேய் அடிச்சதுன்னு எழுதி வைக்க முடியுமா? எல்லாரும் சிரித்து துப்புவாங்க என்றார் டாக்டர். நீங்கள் தான் முகத்தை கொஞ்சம் பாருங்களேன், அப்போ தெரியும். எலே வெட்டியா, அந்த சாக்கை விளக்குடா என்று உத்தரவு போட்டார் கந்தசாமி பிள்ளை. டாக்டர் கையில் அரிக்கன் விளக்கை உயர்த்தி பிடித்து கொண்டு குனிந்து பிரேதத்தை பார்த்தார். கண் பிதுங்கி வெளியே தள்ளி கொண்டிருந்தது. சொல்ல முடியாத பயத்தில் முகத்தை வார்ப்பு எடுத்த மாதிரி அவ்வளவு கோரம். கிட்டிப்போன பற்களுக்கிடையில் நாக்கு வெளியே தள்ளி கிடந்தது. பல் நாக்கில் பதிந்து விரைத்து கொண்டதால் வாயை அகற்றிக்கூட நாக்கை உள்ளே தள்ள முடியாது. சாக்கை அப்புறம் எடுத்தறி என்றார் டாக்டர். பிரேதம் ஒரு பக்கமாய் சாய்ந்து கிடந்தது. முதுகில் பலத்த அறை விழுந்ததால் அதை தேக்குவதற்காக உடம்பை வளைத்த பாவனையில் வளைந்து விரைப்பேறி கிடந்தது. கை விரல்களும் வக்கரமாக முறுக்கி கிடந்தன. சரி, உள்ளே எடுத்துக்கிட்டு போய் மேஜையில் கடத்துங்கடா என்று சொல்லி நிமிர்ந்தார் வைத்தியர். உடம்புல கோரை ஒன்னையும் காணும், ஆனால் அடிக்கி குனிந்த மாதிரி கிடக்குது என்று ஏட்டை பார்த்தபடியே கூறினார். அச்சமயம் இருட்டில் ஒரு உருவம் தெரிந்தது. அது ஆறுது என்ற குரலுக்கு நான் தான் நாயுடு என்று சொல்லிக்கொண்டே கம்பவுண்டர் அருகில் வந்தார். பேய் அடித்த கேஸு கூட நம்ம ஆஸ்பத்திரிக்கு வருதுவே என்று சிரித்தார் டாக்டர் வீரபத்ரன் பிள்ளை. பேயா அடித்தா செத்து தான் போகணும். இரண்டு மூன்று நாட்களாக இந்த பக்கம் ஒரு ரத்த காட்டேரி தெறிக்கட்டு போய் அலையுது. அதாதான் இருக்கும் போல இருக்கு என்றார் நாயுடு. நீருமா பேய நம்புறீரு, உருப்பட்டாப்புல தான் என்று சொல்லி டாக்டர், ஏலே இன்னுமா எத்தனை நேரம் சவத்தை இழுத்து கிடத்த என்று அதட்டினார். கந்தசாமி பிள்ளை நம்ம தோட்டி பார்த்துக்கிட்டுவான், நீங்கள் வேணும்னா ஆஸ்பத்திரியில் வெராண்டாவில் படுத்துக்குங்க, காலையில் வேலையை சுருக்கா முடிச்சிடுவோம் என்று சொல்லிக்கொண்டே ஆஸ்பத்திரி கம்பவுண்டுக்கு எதிரில் உள்ள தமது வீட்டுக்கு புறப்பட்டார். சார், ஒரு நிமிஷம், நான் ஒரு பார்வை பார்த்துவிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தார் கம்பவுண்டர் நாயுடு. டாக்டர் சிறிது தூரம் தள்ளி சென்று நின்றார். உள்ளே சென்ற கம்பவுண்டர் நாயுடு சிறிது நேரத்தில் விரைக்க விரைக்க ஓடி வந்தார். வெட்டியான் சொல்றது அணுவளவும் சந்தேகமில்லை, ரத்த காட்டேரியே தான் என்றார் நாயுடு. உமக்கு என்ன பைத்தியமா? வேற வேலை இருந்தா பாவை பாரும் என்று அதட்டினார் டாக்டர். இப்பவே வேணும்னா அறுத்து பாருங்க, நான் சொல்றது சரியா தப்பான்னு தெரியும் என்றார் நாயுடு.
பார்க்க வேண்டியது உமது மூளைக்குத்தான் வைத்தியம் என்று சொல்லிக்கொண்டே மேல் துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு கைகளை தோளுக்கு மேல் உயர்த்தி சொடக்கு முறித்து கொட்டாவி விட்டார் டாக்டர். நீங்கள் எங்கள் கூட ஷெட்டுக்கு வாங்க, காண்பிக்கிறேன் என்று தமது காட்சியை நிரூபிக்க அவசரப்பட்டார் கம்பவுண்டர். என்னதான் சொல்லுமே, நீங்கள் வாங்க சார் என்று ஷெட்டுக்குள் நுழைந்து பிணத்தின் மீது கிடந்த சாக்கை அகற்றினார் கம்பவுண்டர். டேய் தோட்டி, விளக்கை கொஞ்சம் ஒசத்தி புடி என்று சொல்லி மடியிலிருந்த சூரிய கத்தி ஒன்றை எடுத்தார். அவர் என்னதான் காட்டப்போகிறார் என்பதை பார்க்க செட் வாசலில் நின்று கொண்டிருந்த டாக்டர் என்னவே வேலை என்று சொல்லும் முன் பிணத்தின் கையில் கத்தியை குத்தி குத்தி கிழித்து மாங்காயை பிளந்து காட்டுவதைப் போல் காயத்தை விரித்து பிடித்து காண்பித்து, இதில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்குதா பாருங்க என்றார். ரத்தம் இருந்தாலும் பிணமான பின் ரத்தம் எங்கே வடியும் என்று கேட்டுக்கொண்டே நெருங்கினார் டாக்டர். ரத்தம் வடியாது சார், உறைஞ்சாவது இருக்க வேண்டுமே, எங்கே பாருங்க என்றார் நாயுடு. டாக்டர் குனிந்து பரிசோதித்து பார்த்தார். ரத்தத்தை வடிகட்டி பிழிந்தெடுத்த சதை போல கிடந்தது பிணம். டாக்டர் வேறொரு இடத்தில் பரிசோதிக்கும்படி கூறினார். அங்கும் அப்படியே இருந்தது. டாக்டருக்கு புல்லரித்தது. அப்புறம் என்றார். அவருடைய நாக்கு மேல்வாயில் ஒட்டி கொண்டது. வாங்க போவோம் என்று வெளியே வந்த கம்பவுண்டர், இவன் ரத்தம் எங்கேயே இருக்குது என்று பார்க்க வேண்டுமா என்றார். கோயிலூர் கணியன் செத்துப்போனானே, அவனை புதைக்கத்தானே செய்தார்கள் என்று கேட்டார் தோட்டியிடம். ஆமாஞ்சாமி, அங்கனதான் இவனும் மாட்டிக்கிட்டான் என்றார் தோட்டி ராக்கன். எப்படா நடந்தது? சாயங்காலம் ஜாமி. வரீங்களா போவோம் என்றார் கம்பவுண்டர். அவ்வளவு நிச்சயமா உனக்கு? அப்படியானா போவோம் என்றார் டாக்டர். ஏட்டு பிள்ளையையும் கூட்டிக் கொள்வோம். எலே ராக்கா, மம்முட்டி எடுத்துக்கிட்டு கூட வா என்றார் நாயுடு. நான் வரமாட்டேன் ஜாமி, எனக்கு புள்ள குட்டி இருக்கு என்றான் ராக்கன். நாங்கள் இருக்கிறப்ப என்னடா பயம், சும்மா வா, ஒன்றும் நடக்காது என்று தேற்றினார் கம்பவுண்டர். இந்த பரிசோதனை கோஷ்டி கோயிலூர் பள்ளர் சுடுகாட்டை அடையும் போது மணி பன்னிரண்டு. வானத்திலே துளி மேகங்கள் கூட கிடையாது. நிலவொளியும் இல்லை. வெறும் நட்சத்திர பிரகாசம்தான். சுடுகாடு ஆற்றங்கரையில் இருந்தது. அது ஒரு வெட்ட வெளி. நாலைந்து பார்க்குலாங்குக்கு அப்புறம்தான் அந்த பகுதியில் மரம் என்ற பேருக்கு ஒன்றிரண்டு பனை முளைத்து கடந்தது. எங்கடா அவனை புதைச்சாங்க என்று அதட்டினார் டாக்டர். தம்மை இழுத்தடிக்கிறானே அந்த கம்பவுண்டர் என்று அவருக்கு நினைப்பு. அதோ அந்த குத்துக்கள் தெரியுதே, அதுதான் ஜாமி என்றான் ராக்கன். அவன் சொல்லி வாய் மூடவில்லை. நாயின் ஊளை போல ஆரம்பித்த ஒரு சப்தம் கன நேரத்துக்கு நேரம் சுருதி கூடி ஆந்தையின் அலறலாக மாறி வெறும் பேய்ச்சிரிப்பாக வான முகட்டை கிழித்தது. கடகடவென்று விக்கி விக்கி சிரிப்பது போன்ற அலறல் ஒரு கணம் வானத்தையே நிறைத்தது. அடுத்த கணம் அமைதி. அதே பேய் அமைதி. நடந்து கொண்டிருந்தவர்கள் யாவரும் தரையுடன் தரையிட்ட மாதிரி கல்லாய் உறைந்து நின்றனர். சாமி, நான் வரமாட்டேன் சாமி, பேய் என்று ஓட்டம் பிடித்தான் ராக்கன். மண்வெட்டி ஓடிய வேகத்தில் அவன் கைவிட்டு நழுவியது. அதை எடுத்துக்கொள்ள அவன் தாமதிக்கவில்லை. நாய் ஊளையிட்ட மாதிரி இருந்ததில்ல என்றார் ஏட்டுப்பிள்ளை. சுடுகாட்டில் நாய்க்கா பஞ்சம், அது நாயில்லை என்றான் கம்பவுண்டர். மூவரும் அந்த கனியானை புதைத்திருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார்கள்.
கம்பவுண்டர் நாயுடு விளக்கை உயர்த்தி பிடித்து கொள்ள ஏட்டுப்பிள்ளை தைரியமாக வேஷ்டியை வரித்து கட்டிக்கொண்டு மண்வெட்டியால் தோண்ட ஆரம்பித்தார். ஆற்றருகில் உள்ள இடம்தானே, வேலை சுழுவாக இருந்தது. அதே வெள்ளையா என்னமோ தெரியுதே என்றார் கம்பவுண்டருடன் ஒட்டி கொண்டிருந்த டாக்டர். ஏட்டுப்பிள்ளை மண்வெட்டியை குழிக்கு வெளியில் எறிந்துவிட்டு கைகளால் மண்ணை பரசி எடுக்க ஆரம்பித்தார். கம்பவுண்டரும் கையில் இருந்த விளக்கை டாக்டரிடம் கொடுத்துவிட்டு உள்ளே இறங்கி துணியின் முனையை பிடித்து இழுத்து தூக்கவே பிரேதம் தென்பட்டது. டாக்டர் குழிக்குள் விளக்கை பிடித்து கொண்டு குனிந்து பார்த்தார். பிரேதம் கைக்கட்டு, கால் விரல் கட்டு, வாய்க்கட்டுகளுடன் மலர்த்தி கிடத்தப்பட்டிருந்தது. புதைத்து நான்கு நாட்களாகியும் நெற்றியிலிருந்த சந்தனமும் குங்குமமும் அழியவில்லை. கழுத்தில் கிடந்த மாலை வாடவில்லை. பிரேதம் போல் கட்டப்பட்டு ஒருவன் படுத்து தூங்குவது போலவே தென்பட்டது. அவன் எமை ஆடுது என்று அலறிக்கொண்டே விளக்கை நழுவ விட்டார் டாக்டர். நல்ல காலம், கம்பவுண்டர் அதை ஏந்தி கொண்டார். பிரேதத்தின் வலது இமை ஆடியது. யாவரும் அதையே பார்த்து நின்றார்கள். பிணம் எழுந்து உட்கார்ந்து பேசும் என்று எதிர்பார்ப்பது போலிருந்தது அவர்கள் பார்வை. வலது கண் இமைகள் மெதுவாக அசைந்தன. உள்ளிருந்து சிரமப்பட்டு ஒரு கருவண்டு வெளியே வந்தது. வெளிச்சத்தைக் கண்டு திகைத்தது போல தள்ளாடியது. பிறகு சிறகை விரித்து உயர பறந்து சென்றது. வண்டுகளைப் போல அது ரீங்காரமிடவில்லை. பார்த்தீரா என்றார் நாயுடு. வண்டு போனதையே பின்பற்றிய கண்கள் அதை இருளில் இழந்தன. இதோ பாருங்க என்று பிரேதத்தின் வலது கரத்தை கத்தியால் கிழித்து காயத்தை விரித்து பிடித்தார் நாயுடு. புது ரத்தம் குபு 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 என்று பொங்கி அவர் விரல்களை நனைத்தது. மூவரும் ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்தார்கள். ரிப்போர்ட் எப்படி எழுத என்று கைகளால் மணலால் தேய்த்து கொண்டே கேட்டார் ஏட்டுப்பிள்ளை. தன் கையில் ரத்தம் பட்டது போல அவ்வளவு பிரமை. பயத்தால் மரணம் என்று எழுதிவிடும் என்றார் கம்பவுண்டர். நாயுடு, இது எப்படி தெரிந்தது என்று கேட்டார். அவன் ஜாதகத்தை பார்த்துருக்கேன். அவனுக்கு செவ்வாய் தோஷம். அந்த ஜாதகமெல்லாம் ரத்த காட்டேரி தான் என்றார் கம்பவுண்டர்.